திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா அருண்குமார் சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது கௌசல்யா மற்றும் கௌதமன் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடீன் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா மகாராஜாபுரம் வீண் சிங்காரவேல் தென்கொண்டார் மற்றும் தேயாமங்கலம் எஸ் பாஸ்கர் நாட்டார் அவர்களின் பேரன் மகாராஜாபுரம் எஸ் விஜய் தென்கொண்டார் மகன் வி ரோஹித்ரா வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது தஞ்சையின் டெல்டா புயல் மாவீரன் பாஷா மாடுபுடி வீரர், தஞ்சையின் நெல் களஞ்சியம் சோழ தேசத்தின் அரசன் தஞ்சை ஜல்லிக்கட்டு பேரவை நண்பர்கள் வந்து பண்ண ஒரு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு பிரபு அண்ணன் அவர்கள் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது ஸ்ரீரங்கம் மருத்து பிரதர்ஸ் அண்ட் பஸ் டீம்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா சரத் சிவரந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது பரத் சொக்கா வினோத் பாமா மற்றும் மகேஷ் சத்யா சிரஞ்சீவி மற்றும் வீரா அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா திரு சதீஷ் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. சார் நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது வைத்தீஷ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் பந்தலராஜா ஆட்டோ பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. சார் நம்ம அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா தன்ஷிகா ஸ்ரீ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மோகன் வனிதா அவர்கள் சார்பாகவும் மற்றும் ஆயா ஜெயா அவர்கள் சார்பாக தாத்தா பாட்டி திரு ஆறுமுகம் திருமதி ஜெயபாப்பா அவர்கள் சார்பாகவும் மற்றும் பெரியம்மா பெரியப்பா திரு சுரேஷ் திருமதி கவிதா அவர்கள் சார்பாக சதீஷ் லதா அவர்கள் சார்பாக மற்றும் அசோக் அனிதா அவர்கள் சார்பாக மற்றும் மாமா அத்தை அன்பு மகமாய் அவர்கள் சார்பாக, அருண் அனிதா அவர்கள் சார்பாக மற்றும் மாமா செல்லா அவர்கள் சார்பாக மற்றும் மாமா அஜித் மற்றும் அண்ணன் மணி, பாலா, பிரதீப் மற்றும் அக்கா பிரதீபா மற்றும் குட்டீஸ் ஜெய்சுதன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் and முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ஆல்பர்ட் அண்ணன் அவர்கள் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா மற்றும் அவங்க அண்ணன் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது ஆல்பர்ட்டின் அன்பு ராஜ்யங்கள் பரத், பவி, சந்தோஷ், பிரேம், செல்வகுமார் மற்றும் மாப்பிள்ளை கவின் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் and முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர், ஈரோடு மாநகர மாவட்ட கழக செயலாளர் திரு பாலாஜி அண்ணன் அவர்கள் நல்ல ஆசையுடன் இன்று பிறந்த நாள் காணும் ஈரோடு கிழக்கு தொகுதி உறுப்பினர் சேர்க்கை அணி திரு கௌதம் அண்ணன் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. திரும்ப கௌதம் அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநகர மாவட்ட இளைஞர் அணி நிர்வாகி திரு ராஜ் மற்றும் திரு மணிகண்டன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் அண்ட் நிர்வாகிகள், தோழர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது தனது வாழ்வும் உழைப்பும் தளபதிக்காக என வாழ்ந்து கொண்டிருக்கும் ஈரோடு தளபதி இந்திரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் and முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஸ்வேதா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ ஸ்வேதாக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, அத்தை, மாமா மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்தா ஸ்வேதாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸ்வேதாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் and முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Shweta. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா திரு ராகேஷ் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது அவங்க அண்ணன் திரு ராஜேஷ் அவர்கள் சார்பாக, தம்பி பிரசன்னா அவர்கள் சார்பாக மற்றும் அம்மா, அப்பா அண்ட் திருச்சி ஸ்டீஃபன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் ஸ்ரீரங்கம் மருத்துவர் அண்ட் பஸ் டீம்ஸ் நண்பர்கள் வந்து அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ண கோகுல் அண்ட் திரு ரவிக்குமார் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்குமே அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா அவங்க அப்பா திரு ரவிக்குமார் அவர்கள் சார்பாக, அம்மா திரு சத்யா அவர்கள் சார்பாக, அக்கா கவியரசி அவர்கள் சார்பாக மற்றும் அக்கா தேவிகா மற்றும் அம்மாச்சி திருமதி அமுசு அவர்கள் சார்பாக, மாமா திரு முருகானந்தம் அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ண திரு வினோத்குமார் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது பிரதீப் 1வது வார்டு கவுன்சிலர் அவர்கள் சார்பாகவும், பிரேம்குமார் அவர்கள் சார்பாக சூர்யா, சுரேந்தர், அஜித், கடல் மற்றும் tollgate Hari and Vijay, Milton, Gokul, Charles, Hariharan மற்றும் ஆல் உறவினர்கள் வந்து பண்ண அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா கோவிந்தன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது புதுக்கோட்டை ஆர்கே ஸ்பீட் பாய்ஸ் நண்பர்கள் மற்றும் அஸ்வின், கிஷோர், அருண், கார்த்திக் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா கிஷோர் சிவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. சிவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போது புதுக்கோட்டை ஆர்கே ஸ்பீட் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் அஸ்வின், கோவிந்த், அருண், கார்த்திக் வந்து அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திவ்ய ஜோதி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு சாத்தனூர் திரு மணிகண்டன் அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி வேம்பு அவர்கள் சார்பாக மற்றும் கோச் பரணி தேவி அவர்கள் சார்பாக, தாத்தா திரு நாகராஜன் அவர்கள் சார்பாக அண்ட் அப்பாய் திருமதி ரஞ்சம் அவர்கள் சார்பாக மற்றும் சித்தி சித்தப்பா பாலு அண்ட் பானு அவர்கள் சார்பாக மற்றும் பெரியம்மா மகா தனம் கௌதமி அவர்கள் சார்பாக மற்றும் சிஸ்டர் பிரதர் பிரியங்கா, தரணி, பிரவீன், வர்ஷா மற்றும் துர்கா தேவி, சரண்யா ஸ்ரீ மற்றும் தனாஸ்ரீ அண்ட் விதிக்ஷா மற்றும் மாறன் மற்றும் ராக்வேலன் மாறன் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. மற்றும் வேலா மீட்டர் ஆட்டோ வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.